య నమగ ఓ మగధిశాయ నమగ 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 ఓ మగదీయ ఓ మగీ సాయ నమగ ఓ మగధి సాయ నమగ ஓ மகதி சாய நம ஓ மகதி சாய நமக ஓம் மகதி சாய நம ஓம் மகதி சாய நம ஓம் மகதி சாய நமக ஓம் மகதி சாய நமக ஓம் மகதி சாய நம ஓ மகதி சாய நம ஓ மகதி சாய நமக ஓ மகதி சாய நமக ஓ மகதி சாய நமக ஓ மகதி நமக ஓம் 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 மகதி நமக ஓ மகதி நமக ஓம் மகதி நமக Oh, Magadi Sayanamagan. Oh, Magadi Oh, Magadi Oh, Magadi Oh, Magadi Oh, Magadi ஓம் அகதீஷா நமக ஓம் மகதீசா நமக ஓம் மகதீசா நமக